AIADMK பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்ற நோக்கில் கட்சி நிர்வாகிகளுடன் அவ்வப்போது சேலம் மற்றும் சென்னையில் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். மேலும் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியான நிலையில் மற்ற கட்சிகளை கூட்டணிக்குள் கொண்டு வரும் முயற்சிகளை இபிஎஸ் மேற்கொண்டு வருகிறார். இந்த சூழ்நிலையில் மதுரையில் நடைபெற்ற இந்து முன்னணியின் முருக பக்தர்கள் மாநாட்டில் பெரியார், அண்ணா உள்ளிட்ட திராவிட தலைவர்களை விமர்சித்தும் ஒளிபரப்பப்பட்ட காணொலி திமுக அதிமுக இடையே காரசார விவாதத்தை தூண்டியுள்ளது. இந்நிலையில் திமுக தலைவரும் தமிழ்நாடு முதல்வருமான மு.க. ஸ்டாலின் திருப்பத்தூரில் அரசு விழாவில் பேசுகையில், ஒன்றியத்தில் இருக்கின்றவர்கள் தமிழ்நாட்டு மக்களை மதத்தால் சாதியால் பிளவுபடுத்த தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார்கள். அவர்களால் முடியாத போது இங்கு இருக்கக்கூடிய அதிமுக கட்சியையும் சேர்த்துக் கொள்கிறார்கள். நாம் கேட்பது நாட்டில் வளர்ச்சி சரிகிறது, மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது, வேலை வாய்ப்பு இல்லை என்று சொன்னால் BJP யும் அதிமுகவும் மக்களை பற்றி கவலைப்படாமல் மதத்திற்காக கவலைப்படுகிறார்கள். இதுதான் அவர்களுடைய அரசியல். இந்த மண் தந்தை பெரியார் பண்படுத்திய மண், பேரறிஞர் அண்ணாவால் மேன்மைப்படுத்தப்பட்ட மண், தலைவர் கலைஞர் அவர்களால் வளர்க்கப்பட்ட மண். இப்படிப்பட்ட தலைவர்களை நீங்கள் கொச்சைப்படுத்தி வீடியோ போடுகிறீர்கள். அதை கை கட்டி வேடிக்கை பார்க்கிறது அண்ணா பெயரில் கட்சி நடத்தும் கூட்டம். அண்ணா பெயரையே அவர்கள் அடமானம் வைத்து விட்டார்கள். இன்றைக்கு கட்சியை அடமானம் வைத்திருப்பவர்கள் நாளைக்கு தமிழ்நாட்டை அடமானம் வைக்க நாம் அனுமதிக்க கூடாது. தமிழ்நாடும் தன்மானம் உள்ள தமிழ்நாட்டு மக்களும் எதிரிகளுக்கும் எதிரிகளுக்கு துணை போகும் துரோகிகளுக்கும் சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்றார். இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மு.க. ஸ்டாலினுக்கு பதிலடி கொடுத்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட அவர், 4 ஆண்டுகள் ஆட்சியில் மக்களுக்கு ஒன்றுமே செய்யாத முதலமைச்சர் போட்டோ ஷூட் மேடை போட்டு அரசு விழா என்ற பெயரில் அரசியல் பேசுகிறார். அஇஅதிமுகவை பற்றியே புலம்பிக் கொண்டிருக்கிறார். அந்த வரிசையில் இன்று திருப்பத்தூரில் பேசியுள்ள பொம்மை முதலமைச்சர் அண்ணா பெயரை அதிமுக அடமானம் வைத்துவிட்டது என்கிறார். அண்ணா பெயரை உச்சரிக்க கருணாநிதியின் மகனுக்கும் திமுகவுக்கும் கொஞ்சமாவது அருகதை இருக்கிறதா? அண்ணா இதயம் அண்ணா என்று கண்ணீர் வடித்த கையோடு அவர் கொள்கைகளை குழி தோண்டி புதைத்து அண்ணாவின் கட்சியையும் ஆட்சியையும் கபலீகரம் செய்து குடும்ப கொள்கையின் கூடாரமாக திமுகவை கருணாநிதி மாற்றியதன் விளைவாக அண்ணாவின் கொள்கை விழுமியங்களை நெஞ்சில் ஏந்திய அவரின் இதய கண்ணி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் தொடங்கப்பட்ட இயக்கம் அதிமுக.
ஒரு நாள் ஒரு நொடி கூட எங்கள் பெயரிலும் கொடியிலும் மட்டுமல்ல, எங்கள் குருதியிலும் குடியிருக்கும் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களை விட்டுக் கொடுக்க மாட்டோம். அண்ணாவின் கொள்கைகளுக்கு மாறாக குடும்ப ஆட்சி நடத்தி கொண்டு கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் மட்டுமே கொள்கையாக கொண்டிருக்கும் பொம்மை முதல்வர் ஸ்டாலின் எல்லாம் எங்களுக்கு பெரியார் அண்ணா பற்றி பாடம் எடுக்க வேண்டிய அவசியமில்லை. இன்று வானத்திற்கும் பூமிக்கும் முழங்கும் ஸ்டாலினுக்கும் 1999 முதல் 2004 காலத்தில் மத்தியில் பதவி சுகத்தை அனுபவிக்கும் போதெல்லாம் தெரியாதா? யாரை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார் ஸ்டாலின்? கச்சத்தீவு முதல் காவிரி வரை தமிழ்நாட்டை அதன் உரிமைகளை அடக்கு வைத்ததும் வைக்க துணிவதும் திமுக தான். தன்மானமிக்க தமிழ்நாட்டு மக்கள் பகல் வேஷ கட்சியான திமுகவை 2026இல் நிச்சயம் விரட்டியடிப்பார்கள். திமுகவால் பறிபோன தமிழ்நாட்டின் அமைதி, வளம், வளர்ச்சி, மாநில உரிமை என அனைத்தையும் நான் மீட்டு தருவேன். இதுவே தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் அளிக்கும் 2026 தேர்தலுக்கான முதல் வாக்குறுதியாக இருப்பதாக எடப்பாடி பழனிசாமி சமூக ஊடகத்தில் உறுதிபட தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.